இந்த பெஹல்காம் அட்டாக் நடந்ததுலேருந்து பாகிஸ்தானுடைய வசனம் ஒன்று வீராவேசமாக இருந்ததுங்க. அதாவது ஷேபாஸ் ஷெரீஃப் அவர்கள் தண்ணியை மட்டும் நிறுத்துனீங்கன்னா உங்களுடைய ஃபுல் ஃபோர்ஸோடு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்னாரு. அது தவிர புட்டோ என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த நதியில் தண்ணி ஓடணும், இல்லை இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு சொன்னார். நேற்று பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஒரு அமைச்சர் வந்து நியூக்ளியர் வார் ஹெட்ஸ் ரெடியாக இருக்குது, இந்தியாவை நோக்கி பொசிஷன் பண்ணி வச்சிருக்கோம், இந்த அணு ஆயுதங்கள்லாம் தயாரானது உங்களுக்காக தான் என்று ஒரு அணு ஆயுத போர் மிரட்டலை இந்தியாவை நோக்கி விடுத்திருந்தாரு. ஓஹோ, அப்போ பாகிஸ்தானுக்கு வார் தான் வேணும் போல, ஃபுல் ஃபோர்ஸாக அவங்க வந்து வார் மோட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு திருதுப்புன்னு படுத்தே விட்டான் ஐயாங்கிற மாதிரி நாங்கள் ஒரு நியூட்ரலான இன்வெஸ்டிகேஷனுக்கு ரெடியாக இருக்கோம், யூஎன்ல போய் நீங்க வேணா வந்து ப்ரூவ் பண்ணுங்க, நீங்க வாங்க நீங்க வாங்க அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தை செய்ததாக கூறிய லஷ்கர் இ தொய்பாவும் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பும் இல்லை இல்லை நாங்கள் பண்ணவே இல்லை, யாரோ எங்களுடைய அக்கௌண்ட்டையே ஹேக் பண்ணி வேற யாரோ அதை நாங்கள் தான் பொறுப்புன்னு போட்டாங்க அப்படின்ட்டு ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா நம்ம ஊர்லலாம் வந்து இந்த அட்மின் போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பயங்கரவாத அமைப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களோட ஹேண்டில்ஸ்னா ஹேக் பண்றது அவ்வளோ ஈஸியா இருந்ததுன்னா இவங்களை ஈஸியா ட்ராக் பண்ணி என்னைக்கோ இவங்களுடைய நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக முடக்கி இருக்க முடியுமே. உண்மையதான் சொல்றாங்களா இல்லை எதற்காக இப்படின்னா, நரேந்திர modi அவர்களும் அதனுடைய அரசாங்கமும் கொடுத்த பதிலடி. முதல்ல அவர் பீகார் ரேலியில பேசின அந்த ஒரு பேச்சு ரொம்ப வைரலா போச்சு. ஒட்டுமொத்தமாக இதற்கு பதிலடி கொடுப்போம், உங்களுடைய கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு அந்த பதிலடி இருக்கும், உங்களுக்கு பின்னாடி இயக்குபவர்களையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்று சொல்லியிருந்தாரு. மண்ணோடு மண்ணாக்குவோம்னாரு. இதை ஹிந்தியில சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை இங்கிலீஷ்ல சொல்றாரு.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
அது அங்க பீகார் ஆடியன்ஸ் கிடையாது என்று எல்லாருக்குமே தெரியும். யாருக்காக? இந்த தீவிரவாதிகள் உட்பட உலக மக்கள் அனைவருக்கும் அவர் ஒரு மெசேஜ் அனுப்புறாரு, இந்தியாவை தொட்டால் நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்று. எங்க அடுத்தால் பாகிஸ்தானுக்கு வலிக்கும் என்று தெரிந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை கேன்சல் அப்படின்னு அறிவிச்சோடனே குதியோ குதின்னு குதிச்சாங்க. ஓகே, இவங்க நம்மளை திருப்பி அடிக்க தயாராகிட்டாங்க, இந்தியா ஃபுல் ஃபோர்ஸோட இறங்க போறாங்க என்று தெரிந்தவுடன் லஷ்கர்லேருந்து அந்த த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்லேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் இப்போது பம்ம தொடங்கியிருக்காங்க. இவ்வளோ ஒரு குழப்பமான சூழல்ல இவ்வளோ பெரிய கொஸ்டின் மார்க் நம்ம முன்னாடி இருந்தாலும் கூட இந்த சம்பவத்துக்கு பிறகாக ஆசிம் முனீர் என்ற ஆளையே காணாமா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தாரு, இந்துக்களும் நாங்களும் வேற வேற, இந்துக்களும் நாங்களும் ஒன்றாக இருக்க முடியாது என்பதற்காக தான் தனிநாடு பிரிஞ்சு வந்தோம், காஷ்மீரில் நாங்கள் என்ன பண்ண போறோம்னு பாருங்கலாம் வீராப்பா பேசி கொண்டு இருந்தவர். இந்தியா கொடுத்த பதிலடிக்கு பிறகாகவும் இந்த சம்பவத்துக்கு பிறகாகவும் எங்கேயுமே ஆளையே காணாம. ஃபேமிலியை முதல்ல ஃப்ளைட் ஏற்றி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாரு. அதற்கு பிறகாக இவரும் வெளிநாட்டிற்கு தப்பி செல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.